யாராவது பெண் வீட்டு தரப்புல சாப்பாடு கொடுக்க கூடாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நாங்க உங்கள்கிட்ட கேட்க போறது என்னன்னா, ஏன் சாப்பாடு கொடுக்க கூடாது? ரசூலாக தடை செய்தார்களா? இல்ல, வலிமா தான் கொடுக்கணும். வலிமா மொழிபெயர்த்து சொல்லுங்க. வலிமா மொழிபெயர்த்து சொன்னா கல்யாண சாப்பாடு தான் கொடுக்கணும் அப்படின்வார். அப்ப கல்யாண சாப்பாடு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு எங்கேயாவது இருக்குதா? இல்ல பெண் தரப்புல நாம வாங்கக்கூடாது, அதான் சீதனம் பண்ணிட்டோமே. ஒரு சோத்து பருக்கை வாங்கினாலும் நம்ம சீதனம் பண்ணிட்டோம். இப்ப அதெல்லாம் கேள்வி, அவங்க சாப்பாடு ஒன்று கொடுக்குறாங்க, எங்களுக்கு அது சப்ஜெக்டே இல்லை, எங்களுக்கு அது சப்ஜெக்டே இல்லை. அவங்க சாப்பாடு ஒன்று கொடுக்க போறாங்க. இப்ப நம்ம ஒரு 100 சான் கொடுக்க போறோம், 80 சான் எங்களுக்குண்டுவோம். அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? நீங்க 20 சான் உங்களோட ஃபேமிலியால வாங்கண்டுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு என்னது ஃபேமிலி வந்து கொஞ்சம் பெருசாகி நாங்களும் ஒரு 50 பேர் 50 சாணு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்கன்னா, அப்ப நீங்க தனியாக கொடுத்துக்கங்க என்று சொல்றதுல என்ன பிழை? மார்க்க ரீதியாக நீங்களா கொடுக்கறத நீங்க தனியாக கொடு, நாங்க எந்த நிர்பந்தமும் செய்யல, நீங்க தனியாக கொடுத்துக்குங்க இடத்துல என்ன பிழை? இது மார்க்க ரீதியா எங்களுக்கு தெரியணும். இந்த Quran லேயோ சுன்னாலேயோ மார்க்க ரீதியா இது கூடாதுன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கு. இல்ல நம்ம சும்மா என்ன செய்யலாது, இதை கூடாது ஹராம் அப்படின்னு சொல்லி நம்ம தடை செய்ய முடியாது. அப்போ முதல் விஷயம், 2 வலிமாக்களோ ஒருத்தர் 3 வலிமாவோ 4 வலிமாவோ 5 வலிமாவோ 6 வலிமாவோ கொடுக்க கூடாதுன்றதுக்கு எந்த தடையும் மார்க்கத்தில் ஒருத்தர் சொல்ல முடியாது. ரெண்டாவது, பெண் தரப்பு விருந்து கொடுக்கறதை யாரும் என்ன செய்ய முடியாது, தடை செய்ய முடியாது, அவங்களாக விரும்பி செஞ்சா. ஆனால் சில நிர்பந்திக்கிற இடங்களும் உண்டு, அதாவது நீங்களும் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா பெரும்பாலும் அப்படி இல்லை. திருமண விருந்துகளை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்க தான் பார்க்குறாங்க, சொந்த பந்தங்களை அழைக்கணும் தான் என்ன செய்யறாங்க அவங்க பார்க்குறாங்க. எனவே இதுல வந்து நம்ம தடை என்ன செய்யலாது, செய்ய முடியாது. அதே போல ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு வச்சுப்பாங்க, ஜாயிண்ட் வெட்டிங்னு வச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறதுல மிக கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தையில நீங்களும் ஹாஃப் போடணும்னு சொன்னா அது கூடாது, நீங்களும் ஹோல் செலவுல ஹாஃப் என்ன செய்யணும் எடுக்கணும்னு சொன்னா அது கூடாது. ஏன்னா திருமணம் முடிச்ச அந்த நிமிஷத்துல இருந்து முழு பொறுப்பு யாரு செலவுக்கு? அந்த ஆண்மகன் மட்டும்தான். எல்லா விஷயம், அந்த பெண்ணுடைய எல்லா விஷயத்துக்கும் ஆண்மகன் மட்டும்தான் பொறுப்பு. அவங்க ஒரு சதம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஹோல் செலவாக இருக்கலாம், சாப்பாடு செலவாக இருக்கலாம், எதுவும் தர வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ஜொயினா நடக்கிறதா இருந்தா அவங்கள்ட்ட நிர்பந்தம் இல்லாம இன்டைரக்டாவோ டைரக்டா, அதெல்லாம் ஒருத்தருக்கு தெரிஞ்சது, டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நீ எந்த நிர்பந்தமும் சமூக ரீதியாகவோ தனிப்பட்ட ரீதியாக கொடுக்கலேன்னு இருக்கணும். அவங்களாக இல்லை இது வந்து நம்ம எங்களுக்கு சேர்ந்து தான் செய்யணும் அப்படின்ற லெவல்ல வருமாக இருந்தா அதை நம்ம என்ன செய்யலாம், மார்க்க ரீதியாக தடை செய்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் என்ன எங்கள்கிட்ட இல்லை. அல்லாஹ்வே Quran ல ஃபைன் திப்ன லக்கும் அன் ஷைஇம் மின்ஹு நஃப்ஸன் ஃபகுலூஹு ஹனீஅம் மரியா, அவர்கள் தங்கள் பக்கத்துல கொடுக்கப்பட்ட மகர்லேருந்து மனம் வந்து தந்தால் நீங்கள் உண்ணுங்கள் என்றாலாம். அப்ப மனம் உவத்தலுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு ஆதாரம் எடுக்க இயலாது. அவங்களா மனம் உவந்து தந்தனத்துக்கு ரெண்டு பேருக்குள்ள மனசாட்சி தான் ஆதாரம். அவங்க மனம் உவந்து தந்தாங்களா மனம் உவக்காம தந்தாங்களான்றது எங்களுக்கு எப்படி தெரியும்?